96 படத்தோட வெற்றியை பத்தி சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு மெகா ஹிட் பிளாக் பஸ்டர் அப்படின்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து தான் 96 Part 2 எப்படா உருவாகும், Vijay Sethupathi யும் Trisha வும் சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள் ரசிகர் மத்தியில் அதிகமானது. 96 படத்தோட Part 2 வரப்போகுது அப்படின்றது கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமா உறுதியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு, என்ன அப்டேட் அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். கடந்த 2018ஆம் ஆண்டு Vijay Sethupathi மற்றும் Trisha நடிப்பில் உருவாகி இருந்த திரைப்படம் தான் 96. இந்த படத்தை Prem Kumar இயக்கியிருந்தாரு. இந்த திரைப்படமானது மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆகி இருந்துச்சு. இதை தொடர்ந்து தான் 2020ஆம் ஆண்டு இந்த படத்தை ஜானு அப்படின்ற பெயர்ல தெலுங்குலயுமே ரீமேக் செஞ்சிருந்தாரு இயக்குனர் Prem Kumar. தெலுங்கு படத்தை பொறுத்தளவுக்கு சர்வானந்த் மற்றும் சமந்தா நடிச்சிருந்தாங்க. அதற்கு பிறகுதான் நடிகர் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமியை வச்சு மெய்யழகன் அப்படின்ற படத்தை இயக்கி இருந்தாரு Prem Kumar. 96 திரைப்படம் மிகப்பெரிய ஹிட்டான உடனே Part 2 உருவாகுமா அப்படின்ற கேள்விகள் ரசிகர் மத்தியில் அதிகமாவே இருந்துச்சு. இந்த நிலையில தான் 96 படத்தோட இரண்டாம் பாகமானது உருவாகிறது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கு. இதை பத்தி இயக்குனர் Prem Kumar உமே சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியை உறுதிப்படுத்தி இருக்காரு. 96 படத்தோட Part 2 பத்தி இயக்குனர் Prem Kumar என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த படத்திலையுமே Vijay Sethupathi மற்றும் Trisha இவங்க ரெண்டு பேருமே நடிக்க இருக்காங்க. இந்த படத்தோட கதையை அவங்க ரெண்டு பேர்த்திட்ட சொன்ன உடனே ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகியிருக்காங்க. விரைவிலேயே 96 படத்தோட Part 2 பத்தி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லி Prem Kumar பயங்கரமான ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. 96 Part 2 படத்துக்காக நீங்க எந்த அளவுக்கு காத்திருக்கீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.